நெய் எடுத்தாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
அடுத்தது வந்து ஹோல்ட் பண்ண போகிறோம்.
ஆ
வாங்க காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ இதை வந்து வடிகட்டுறோம்.
ஆ
ஆக்சுவலாக வந்து நெய்யை வந்து இதில் ஊற்றி நம்ம வந்து அதில் இருக்கிற கசரம் இல்லாமல் வந்து வடிகட்டுறோம்.
Okay sir.
So வடிகட்டும் போது என்ன ஆகுங்கன்னா, இதில் வந்து ஃபில்டர் பண்ணுற டெக்னாலஜி தான். ஆக்சுவலாக நம்ம இது வந்து காடா துணி, நம்ம ஒரிஜினல் துணியை வச்சு நம்ம அதை வந்து வடிகட்டுறோம்.
ம் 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 ஓகே.
வடிகட்டும் போது என்ன ஆகுங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற கசரு பூராமே நின்றும்.
ம்
இது அப்படியே எடுத்து கூட நம்ம ரூமில் டெம்பரேச்சரில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நெய் வந்து வந்துடும்.
ஓகே சார், இந்த ஃபில்டர் ஆகிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
இது ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் தான்.
ஓகே, இப்போ ஆக்சுவலி இப்போ வந்து ஹீட்டாக இருக்குது. ஸோ இதை ஆறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஹீட்டில் இருக்கும்போது மட்டும்தான் இதை ஃபில்டர், அதாவது ஆக்சுவலாக வடிகட்டினா அது வடியாகுங்க, இல்லைன்னா இறங்காது, கீழே இறங்காது.
ஓகே சார், இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்?
இதுக்கடுத்து அப்படியே எடுத்து உள்ள ரூமில் ஹோல்ட் பண்ண போகிறோம். வாங்க பாருங்க. பாருங்க, இது வந்து நேற்று காய்ச்சது, நேற்று காய்ச்சின நெய் நேற்று வந்து ரெடியாக இருக்குது.
ஓகே, சரிங்க.
இப்போ வந்து ரெடி டு பேக்.
ம்
நீங்கள் பார்த்தா தெரியும், கீழே வந்து உள்ள பார்த்தீங்கன்னா குருணை குருணையாக உள்ள இருக்கிறது இருக்கு.
ம்
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்து ready to pack.
Ah okay sir, இப்போ நேற்று நெய் காய்ச்சின நெய் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க
ஸோ இது அப்புறம் என்ன ப்ராசஸ் சார்?
சார், இதை எடுத்து அப்படியே நம்ம பேக் பண்ண வேண்டியதா. நீங்கள் பாருங்க, நெய்னா எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க மணல் மணலான்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளது வந்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடலாம் இது எவ்வளோ மணல் மணலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்.
ம் சரிங்க. ம்
ஸோ ஒரிஜினலான மணல் மணலான நெய் ரெடி.
ம்
வித்தின் 24 ஹவர்ஸில் இந்த மாதிரி நெய் வந்து பக்கமான குருணையாக ரெடி ஆகும். இது ரெடி டு பேக்.
ம்.
இது நம்ம அப்படியே எடுத்து பேக் பண்ணி நம்ம யாருக்கு, அதாவது 10 மில்லிலிருந்து 20 மில்லி, 50 மில்லி, 100 மில்லி, 200 மில்லி, அரை லிட்டரு, 1 லிட்டரு, 15 கிலோ டின், இதனால என்ன டெனாமினேஷன்ல கேட்டாலும் யாருக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கு.